உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு அரையாண்டு தேர்வு, அதாவது இரண்டாம் பருவத் தேர்வு வந்து நடத்த இருக்கிறாங்க. அது வந்துட்டு 11 12ஆம் வகுப்பிற்கு 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி தொடங்க இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்ற வகுப்புகளுக்கு 11ஆம் தேதி தொடங்க இருக்குது அப்படிங்கிறது தகவல் இருந்தது இல்லையா? ஸோ இதில் தான் இப்போ மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. என்ன காரணம்னா, இப்போ புயல் வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த புயல்னால் ஒரு 4 மாவட்டம் வந்துட்டு பல சிக்கல்கள் இருக்குது. ஸோ அவர் அங்கே வந்து பள்ளி இயங்காமல் இருக்குது, கல்வி பாதிக்கப்பட்டிருக்குது, இன்னும் வந்து அங்கே இயல்பு நிலைக்கு திரும்பலை. ஸோ அப்படியாக ஒரு சூழலில் இப்போ தமிழ்நாடு எங்கும் ஒரே விதமான கொஸ்டின் பேட்டர்ன். ஸோ அதில் 2 விதமான கொஸ்டின் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறது எமிஸ் கொஸ்டின் அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு விடயம். ஸோ அது காலாண்டு தேர்விலும் அதே நடைமுறையிலிருந்து இப்போ அரையாண்டு தேர்விலும் அந்த நடைமுறையை தான் பின்பற்ற இருக்கிறாங்க. ஸோ இதற்கு இருக்கக்கூடிய சில சிக்கல்களை இதை ஈடு செய்வதற்காக இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேல்நிலை அதாவது 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு இருக்குது, 7ஆம் தேதி தமிழ் பேப்பரும் 8ஆம் தேதி ஆங்கிலம். ஸோ இந்த 2 பேப்பர் இருந்தது. இப்போ அந்த பேப்பரை இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. தமிழ் பேப்பரை டிசம்பர் 14ஆம் தேதியும் இங்கிலீஷ் பேப்பரை டிசம்பர் 20ஆம் தேதிக்கும் இப்போ தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஸோ மற்ற வகுப்புகளுக்கு 11ஆம் தேதி நடக்கக்கூடிய தேர்வுகள் அந்த தேர்வில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை, தொடர்ந்து நடைபெறும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் நடக்க வேண்டிய தேர்வு இப்போ 14ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. உறவுகளே, மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.